இப்போதைக்கு இந்த படம் ஆயிரம், அதாவது ஜெயிலரை விட அதிகமாக எடுக்கணும்னு இவங்க நினச்சது. ஜெயிலர் பக்கத்துலேயும் போக முடியலை.
நினைக்கிறீங்க சார்?
க அதாவது கதை வந்து அறுத பழுசான கதை சார், அறுத பழுசான, ரொம்ப ரொம்ப பழசான கதை. ஸோ அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளே பார்த்து பாவம். ஸோ மைக் மோகன் வந்தார், அவர் பாடவாதி பண்ணிட்டாங்க. அந்த படம் இந்த படம் எல்லாத்துலேயும் அவர் வந்து ஏன் தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி போயாச்சு. அதாவது நான் ஒரு தடவை சொன்னால் நீங்கள் யார் சொல்லுங்கள், ஒவ்வொருத்தர் சொல்லும்போது கூட அந்த ஒரு எனர்ஜி இருக்குல்ல, டக்குன்னு உங்களுக்கு அந்த ரஜினியை ஒரு கோபத்தோடு பார்க்கும்போது அந்த வெறி இருக்கு.
இப்போ எனக்கு என்ன?
ஒரு வேளை கடைசி படமாக அவன் இந்த மாதிரி மாறிடக்கூடாதுல்ல, கோட் மாதிரி இருந்தால் கொத்து புரோட்டாவாக மாறிடக்கூடாதுல்ல.
ஆமாம் சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம இந்தியன் டூவை பற்றி நிறைய பேசியிருந்தோம்.
ஆமாம்
இந்தியன் டூ ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு, இந்த படம் ஒரு ஆயிரம் கோடி வசூல் செய்யும் அப்படின்னுட்டு.
ஆமாம் ஆமாம்,
அது போயிருச்சு நம்மளை ஏமாற்றிட்டு.
மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு.
அடுத்தது அதே வரிசையில் கோட்டு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
ஆமாம்,
என்னதான் நிலவரம் சார் இது?
அடுத்து கோர்ட்டு அதே மாதிரி தான் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது மாநாட்டில் இந்த இது இது கேசட் ரிலீஸ் பண்ணால் பண்ணால் ஒரு பெரிய க்ரௌடு வரும், இது வரும் அப்படின்னு நினச்சாங்க. இது மாநாட்டுக்கு ஒரு இந்த பக்கபலமாக இருக்கும், அடுத்து கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த இந்த வெற்றி கூடுதலாக ஒரு பலம் கொடுக்கும்னு தான் நினச்சது. ஆனால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் இல்லையா? தொடர்ந்து விஜயுடைய மூன்று நாலாவது ஃப்ளாப் ஃப்ளாப்னு தான் சொல்லணும்.
ஆனால் வந்து படம் நல்லா இருக்குது இல்லையோ, கலெக்ஷன் ஓரளவு ஓடிடுதுன்னு சில பேர்லாம் சொல்கிறாங்களே சார்.
கலெக்ஷன் எங்கே சார் நீங்கள் ஓடிடுச்சு, எங்கே ஓடி இருக்கு சொல்லுங்கள்? ஐநூறு கோடி வந்துருச்சு, ஆயிரம் கோடி வந்துடும், தொட்டிரும் அப்படி இப்படின்னு நீங்கள் அப்படி சொன்னால் இப்போ அப்படி சொல்லு சொல்லும் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே இடத்துல அதே சமயத்தில் விஜய் உடைய ரசிகர்கள் கோயிலில் இந்த மண் சோறு சாப்பிட்டு யாகம் நடத்துகிறாங்க, ஆயிரம் கோடி தொடணும் இந்த படம் அப்படின்னு. அப்படின்னு ஆயிரம் கோடி தொடணும்னா ஆளுக்கு உண்டியல் வசூல் பண்ணி வேணால் போட்டுருங்கப்பா, அதானே பண்ண முடியும் உங்களுக்கு. மக்கள் பார்க்கணும் இல்லைங்க, மக்கள் பார்த்தா தான் நாங்கள் ஆயிரம் கோடி தொட தொடும். இதில் வந்து ஒரு லாஜிக் நீங்கள் வந்து இன்னொன்று புரிஞ்சுக்கணும். விஜயுடைய ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிக்க முடியாது, மக்களும் ஓட்டு போடணும். அதே மாதிரி விஜயுடைய ரசிகர்கள் மட்டும் படம் பார்த்தா ஓட்டி ஓடிடாது, மக்களும் பார்க்கணும், மக்களுக்கும் பிடிக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோவாக முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ உங்கள் நாலு படமும் என்னாச்சு, இப்படி தானே படுத்துச்சு. ஒன்று வந்து ஒரு பெரிய பில்டிங்கை இது பாகிஸ்தானுக்கு போயிட்டு தீவிரவாதிகளை சுட்டுட்டு நாற்பது நானூறு பேரை சுட்டுட்டு ஒரு தா கேஷுவலாக வந்தீங்க, பீஸ்ட்டு.
பீஸ்ட்டு.
அப்புறம் வந்து இன்னொன்று வந்த லியோ அது என்னாச்சு உங்களுக்கு வந்து கஞ்சா அடித்து சிகரெட் பிடிச்சி அது இதுங்க மாதிரி அது காட்டி அதை ஒரு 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 வழி பண்ணீங்க.
லியோ
என்னதான் உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் சமீபத்தில் சப்ஜெக்ட் நீங்கள் ஒர்க், அதாவது ஸ்டோரி நாலேஜுங்கிறது உங்களுக்கு இருந்தது, இப்போ இல்லையா என்னன்னு தெரில.
வாரிசு கூட
வாரிசம் அப்படி தானே, சீரியல் மாதிரி அப்படி தான் போச்சு, சீரியல் மாதிரி படுத்து போச்சு.
சீரியல் மாதிரி இருந்தது அப்படின்னு.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த படமே ரிலீஸ் ஆகும்போது தெலுங்கில் ஒரு முதல் நாள் ஒரு நாள் விட்டு தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கே ஐநூறு கோடி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தெலுங்கில். அந்த அந்த தெலுங்கு ப்ரொடியூசர் தானே இது பண்ணார். ஆனாலும் கூட வாரிசு அது பெருசாக போகல. வரிசையாக நாலாவது படம் இது. அஞ்சாவது படம் எப்படின்னு தெரில, அது வேற விடுங்க, அது அரசியல் பொலிட்டிக்கல் அப்படி இப்படின்றாங்க. அந்த பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணுறதுக்கான கெஸ் கெத்து கெத்து இவர்கிட்ட இருக்கணும். அந்த அந்த லாங்குவேஜ் அந்த இதெல்லாம் இருக்கணும். அது பா பண்ணிப்பார்னு நினைக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம் அதை. இப்போதைக்கு இந்த படம் ஆயிரம், அதாவது ஜெயிலரை விட அதிகமாக எடுக்கணும்னு இவங்க நினச்சது. ஜெயிலர் பக்கத்துலேயும் போக முடியலை. ஒரு நானூறு கோடி கூட தாண்ட முடியல முடியல நீங்கள் இரநூறு கோடி என்னமோ அதுக்குள்ளே தான் இருக்கீங்க இன்னும். இல்லை அது அதாவது லியோ விட கம்மியான கலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க லியோ.
மற்ற நான் இடங்கள் மற்ற மாநிலங்களில் அது சோபிக்கலை அப்படின்றாங்களே சார்.
ஆமாம், மற்ற மாநில அது படம் வந்து மூணு மூணு மணி நேரம் படம் சார். அதாவது நீங்கள் எது சொன்னாங்கன்னா இது வரைக்கும் விஜய் பண்ணாத படம் பண்ணாத படம். ஆமாம், விஜய் இது வரைக்கும் பண்ணாத படம், பாடாவதியான பண்ணாத படம் என்னன்னா, ஏற்கனவே தங்கப்பதக்கத்தில் சிவாஜி பண்ணிட்டாரே, ஜெயிலரில் ரஜினி பண்ணிட்டாரே, உங்கள் அப்பாவே ஜெயில விஜயோட அப்பாவே தயாரித்த உங்கள் ராஜநடை படத்தில் அதே மாதிரி அண்ணன் அண்ணன் அண்ணனுக்கும் மகனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை தானே சார். எத்தனை காலம் எத்தனை படங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டைகள்? இதுதானே கதை, வேற ஒன்றுக்கு. இதுக்கு வந்து மூணு மணி நேரம் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. ஊருப்பட்ட நடிகர்கள் வேறு நடி நடிக்க வச்சுருக்கீங்க. அத்தனை பேர் நடிச்சும் கூட அத்தனை பேருடைய ஃபாலோவர்ஸ் வந்தும் கூட உங்களுக்கு அந்த பெரிய வெற்றியை தொட முடியலல்ல.
என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
க அதாவது கதை வந்து அறுத பழுசான கதை சார், அறுத பழுசான ரொம்ப ரொம்ப பழசான கதை. ஸோ அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா அதுவும் அறுத பழசான கதை. ஒரு பெருசாக சீன் ஒன்றுமே இல்லை, பெரிய சீன் என்ன இருக்குது, என்ன ஒரு ஒரு புதுசாக ஒரு சீன் என்ன இருக்குது. அதே மாதிரி நடிப்பு, விஜயுடைய நடிப்பு அறுத பழசான நடிப்பு. பல படங்களை நடித்ததாக அது நடிச்சிருக்காரு சார். நீங்கள் நீங்களே பார்த்தீங்கன்னா அதை இப்படி போட்டு ஒரு சிக்லேட் பிடிப்பார்ல, எத்தனை படங்களை பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னே மனுஷ இதோ பிகில்ல பண்ணார். அது அன்றைக்கி வந்து பிகில்ல ஒரு ஸ்டைலாக இருந்துச்சு. ரஜினியை எடுத்துக்கினீங்க நீங்கள், சில பேர் ஒரு ரஜினி என்ன பண்ணுவார்னா இது எப்படி இருக்குன்னு தான் அந்த அந்த படத்துக்காக பத்து வாட்டி சொல்லியிருப்பார். பத்து வாட்டி அவர் ஒரே சொல்லி இடத்துல சொல்லியிருக்க மாட்டார். அந்த சீனுக்கு தேவைப்படும் போது பண்ணியிருப்பார். சிகரெட் தூக்கி பிடிக்கிறது கூட எல்லா ஒரே ஒரு படத்தில் படம் முழுக்க பண்ண மாட்டார், ஒரே ஒரு சீனில் தான் வரும், அதோடு போயிடும். அடுத்து பண்ண மாட்டாரன்னு நீங்கள் எதிர்த்து எதிர்பார்க்கணும், அந்த மாதிரி போயிடும் அது. இவர் வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தில் பண்ணதான் சிக்லேட் போட்டு பிடிக்கிறது, அப்புறம் எப்படி எப்படி அப்படி இப்படியெல்லாம் பண்ணியிருக்காருல்ல. உங்களுக்கு இப்போ எத்தனை படங்கள் தர பார்த்துருக்கீங்க?
போக்கிரி அதெல்லாம்
ஆமாம், பார்த்துட்டீங்க. மறுபடியும் இதுலேயே அதே சீன் தான். உங்களுக்கு என்ன நடிக்க தெரியலையா, இல்லை அது அதே பழைய நடிப்பை மறுபடியும் நினை அது ரீகலெக்ட் பண்ணுறீங்களா, நினைவுபடுத்தி பார்க்குறீங்களா என்ன? அதே மாதிரி அவர் பிரியமான த்ரிஷா ரெண்டு பேரும் நடிக்கும் போதுக்கும் அப்படி போடு போடுன்னு அந்த டான்ஸ் தான் பண்ணீங்க. புதுசாக பண்ணீங்களா? அதில் குத்துப்பாட்டிலே ஒரு புதுசாக ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். அந்த குத்துப்பாட்டிலையும் கூட நீங்கள் அப்படி போடு டான்ஸ் தான் ஆடுறீங்க. உங்கள் ஏற்கனவே ஆடின டான்ஸை ஒரு மகன் க கதாபாத்திரத்தில் வந்து நடிக்கும்போது கூட ஏற்கனவே நீங்கள் பண்ண டான்ஸு பண்ண நடிப்பாக தான் வெளிப்படுத்திருக்கீங்க. புதுசாக ஒன்றும் இல்லை.
புதுமையாக இல்லாதனால அது பெருசாக சோபிக்கல.
ஆமாம், புதுசாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ரெண்டு, அதாவது நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது ரெண்டு சீனாவது உங்கள் மனசை தோணும் சார். ஏதாச்சும் ஒரு சீன் நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கேஜிஎஃப் என்ன இருக்குது படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிதடி அடிதடி. அது ஏன் பிடிச்சது? அம்மா சென்டிமெண்ட்டுங்க ஒரு சின்ன இது இருக்கு இல்லையா, ஒரு கீழே ஒரு பேக்கை ஒரு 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 என்ன பன் கீழே விழுந்துடுது, அது டிராஃபிக் ஜாம் ஆகுது.
பண்ணு கீழே வந்துருங்க.
நம்ம போயிட்டு ஒரு அம்மாவுக்கான ஒரு ஸ்தானத்துக்கு அது உங்களுக்கு மனசை தொடுது இல்லையா? இவன் பண்ணவே தேவையில்லை. அவன் அத்தனைக்கும் அடிதடி பே பேர் வழி அத்தனை பேரும் தூக்கி மிதிக்கிறவன். இவனுக்கு அந்த மென்மையான இதயம் இருக்குங்கிறது வருது இல்லையா? இந்த மாதிரியான அதை உங்கள் உங்கள் உணர்வுகளை தொடுற மாதிரி உங்கள் உங்களுக்குள்ள உங்கள் லைஃப்பில் ஏதோ நடந்த ஒரு கனெக்ட் விஷயத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி வரும்போது தான் அந்த படம் சக்ஸஸ் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் மணிக்கணக்காக சண்டை போட்டாலும் மணிக்கணக்காக லவ் பண்ணாலும் பிடிச்சிரும்னு சொல்ல முடியாது. அதில் ஒரு லாஜிக் இருக்கணும். எந்த லாஜிக்கும் கிடையாது அதில். பாவம் ஸோ மைக் மோகன் வந்தார், அவர் பாடவாதி பண்ணிட்டாங்க. அந்த படம் இந்த படம் எல்லாத்துலேயும் அவர் வந்து ஏன் தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி போயாச்சு அவர். சரி ஓகே மைக் மோகன் இருக்கார் அப்படின்னு நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது.
இப்போ வேட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாட்டு வந்தது. அந்த ஒரு பாட்டே வந்து பெரிய அளவில் ஹைப்பை கிரியேட் பண்ணிச்சு.
ஆமாம்
இந்த படத்தில் எந்த பாட்டும் பெருசாக ஓடலை, யுவன் போடலை.
ஆமாம்.
அனிருத் ஒரே ஒரு சாங்கு தான் போட்டார். அது பட்டி தொட்டியெல்லாம் எங்கேயோ கேரளா அளவுக்கு பயங்கரமாக அடிச்சுட்டு போயிடுச்சு.
என்னென்னா இது என்னென்னா இவங்க பாடல்கள் வந்து இவர் இவர் தான் ஓகே பண்ணியிருக்கார். இந்த பா இந்த கதைக்கு பாடல்கள் எதுவுமே பண்ணுற மாதிரியும் இல்லை. அதாவது நீங்கள் ஒரு லவ்வோ ஒரு வேறு மாதிரி ஒரு இதுவோ அந்த மாதிரி எதுவும் பண்ணல. இவங்களா இவர் தான் செலக்ட் பண்ணுறாரு பாடல், இந்த பாடல் வேணாம் அந்த பாடல் வேணாம். அவர் பத்து டியூன் கொடுக்கும்போது இது வேணாம் அது வேணாம்னு சொல்லும்போது சரி அவருடைய இஷ்டம் விட்டுருங்கன்னு சொல்லிடுவாங்க. அது மியூசிஷியனுக்கு நீங்கள் சுதந்திரமாக செயல்பட விடணும். இல்லை இப்படி போகும் இது இப்படி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து ஏஆர்எம்லாம் சொல்லுவாராம், வேணாம் சார் மூணு மாதம் முன்னாடி போட்ட இந்த டியூன் மாற்றிடலாம் அப்படிம்பாரான். அது மெனக்கெடல் அவங்கக்கிட்ட இருக்குது இருக்குது அப்டேட்டாக இருக்கணும்னு பார்க்குறாங்க.
அப்டேட்.
நீங்கள் வந்து உள்ளே வந்து இல்லை இல்லை இது இருக்கட்டும் இது இருக்கட்டும்னு சொல்லும்போது என்னாகும், அது செயல்படாது.
இந்த வேட்டையன் பாட்டு பயங்கரமாக பூம் ஆயிடுச்சு, அது பார்த்தீங்களா?
ஆமாம், வேட்டையன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஞானவேல் அப்படி ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்காரு சார். சக்ஸஸுக்கு பிறகு இவர் வந்து ஒரு ரஜினிங்கிற ஒரு இது வரும்போது ரஜினிக்கான அது ஒரு ஒரு ரஜினிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த கெமிஸ்ட்ரி வரும்போது டக்குன்னு வந்துடும். நீங்கள் என்ன தான் விஜய் கூவி கூவி இது பண்ணாலும் கூட ரஜினி டக்குன்னு வந்து அடித்து தூக்கி போட்டு வேற போயிட்டே இருக்கார்ல.
அது சைலண்ட்டாக வந்தது வேட்டையன், எந்த இதுவும் இல்லாமல் அந்த சாங் மொத்தமாக அனிருத்து, அதில் டான்ஸ் ஆடின மஞ்சு வாரியர்னு இதெல்லாம் இப்போ கேரளாவில் அந்த பாட்டை போட்டு எல்லாரும் ஹம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் பயங்கரமாக.
ஆமாம் ஆமாம், கே கேரளாவில் தான் இப்போ பண்ணது. அது ஃபஸ்ட்டு கேரளாவில் போயிட்டு தான் தொடங்கினாங்க இந்த ஷூட்டிங். கேரளா இவர் போனதுலேருந்தே உங்களுக்கு ஒரு பெரிய ஹைப்புக்கு ஆகிடுச்சு. அங்கேயே பிடிக்க ஆரம்பிச்சு தலைவன்றான் தலைவன் தலைவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் இதாகிடுச்சு. அத்தனைக்கும் கேரளாவில் வந்து இவரை விட விஜய்க்கு தான் அதிக ரசிகர்கள் அங்கே.
ஆமாம் ஆமாம்,
அவர் விஜயை விட இவருக்கு அந்த அல்லி அல்லு அர்ஜுனாக்கு தான் அங்கே ரசிகர்கள் ஜா ஜாஸ்தி. ரஜினிக்கு இப்போ தான் ரசிகர்கள் இந்த படத்துலேருந்து தான். ஆனால் வந்து அப்படி இருக்கும்போது பி பிடிக்குதுன்னா நீங்கள் என்ன, நீங்கள் வந்து அப்டேட்டாக இருக்கீங்க, அப்டேட்டாக டக் தூக்கி அடிக்கிறீங்க.
அப்டேட்டாக இருக்கணும்,
அதாவது என்ன கதை வரணும், எப்படி வரணும், சீன் இப்படி வரணும். அதாவது நான் ஒரு தடவை சொன்னால் நீங்கள் யார் சொல்லுங்கள், ஒவ்வொருத்தர் சொல்லும்போது கூட அந்த ஒரு எனர்ஜி இருக்குல்ல, டக்குன்னு உங்களுக்கு அந்த ரஜினியை ஒரு கோபத்தோடு பார்க்கும்போது அந்த வெறி இருக்குல்ல, அந்த ஒரு இப்படியே அதெல்லாம் இருக்கணும்ல உங்களுக்கு. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் கூட அந்த இது வர மாட்டேங்குது. ஆக்ஷன் நல்லா பண்ணுறீங்க, ஆக்ஷன் பிளாக்லாம் நல்லா பண்ணுறீங்க. பையனாக நடித்தாரும் ஆக்ஷன் பிளாக் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் அதே பழைய நடிப்பு தான் வந்திருக்கு. மூணு மணி நேரம் படம், மூ மனக்கடல்.
மெனக்கெடுதல் வேணும்.
ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரமா அப்படின்றாங்க இன்றைக்கி. அந்த காலத்தில் வந்து மூணு மணி நேரம் ஒரு மூணு இன்ட்ரோல் விட்ட படமெல்லாம் ஓடி இருக்கு. சங்கம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் லவ் மூவி, ஹிந்தி படம், பயங்கர லவ், நல்ல சூப்பரான சாங்கு.
ஹிந்தி படம்
இவர் ராஜ் கபூர் வந்து தன்னுடைய வீட்டை அடகு வச்சு தான் இது பண்ணார். அந்த அளவுக்கு எண்பது லட்ச ரூபா அன்றைக்கி செலவு செலவு. ஆனால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபா அன்றைக்கி.
பா
ஒரு அது மூணு இன்ட்ரோல் சார், அது மூணு இன்ட்ரோல் விட்டு அந்த படம் நீங்கள் வந்து கலெக்ஷன் அவ்வளோ அள்ளி இருக்குன்னா அந்த கதை எப்படி பண்ணியிருப்பான் பாருங்க.
உட்கார வச்சு பார்க்குற அளவுக்கு.
உட்கார வச்சிருக்கான்ல, ஒவ்வொரு சாங்கும் நல்லா இருக்கும். இவர் ஒரு வயசான ஒருத்தர் அந்த யூத்தான இவங்க இவங்களை லவ் பண்ணுவார். இன்னொரு கேரக்டர் வந்து ராஜேந்திர குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கும். ரெண்டு ஹீரோ அவ்வளவு சூப்பராக உங்களுக்கு இதாக இருக்கும். பாட்டல் பாடல் கீடல் உட்பட மூணு மூணு இன்ட்ரோல். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு இன்ட்ரோல் விட்டது தான் உங்களுக்கு மேரா நாம் ஜோக்கர். அது வந்து சூப்பராக, அது வந்து ரஷ்யாலெல்லாம் ஓடு ஓடுன்னு ஓடின படம்.
இப்போது விஜயோடைய சிக்ஸ்டி நைன் படத்தோட நேற்று ப்ரொமோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதில் வந்து இத்தனை வருஷம் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், இதுதான் என்னுடைய கடைசி படம், இதுக்கப்புறம் நான் நடிக்க போகிறது இல்லைன்னு பார்க்கும்போது நிறைய பேர் வருத்தப்பட்டு பேசுகிறாங்க கேரளாவில் தெலுங்குல அப்படின்றது மாதிரிலாம்.
ம் ம்
இவர் இந்த முடிவில் வந்து கண்டிப்பாக உறுதியாக இருக்கிற மாதிரியே தெரியுது. இதில்
முடிவில் உறுதியாக இருக்கார். ஆனால் வந்து அந்த நீங்கள் அடுத்து ஒன்று தேர்ந்தெடுக்கும் போது அரசியல் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்களான்னு ஒன்று பார்க்கணும். அது வந்து ஒரு வெள்ளோட்டம் பார்க்குற மாதிரி இல்லை. நீங்கள் உறுதியாக இருக்கீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டீங்க, உறுதியாக அரசியலுக்கு உறுதியாக வந்துட்டீங்கன்னா அரசியல்வாதியாகவே நீங்கள் மாறி ஆகணும்.
நீங்கள் நடிகராக பாதி நடிகராக இருக்க முடியாது. இத்தனை நாள் வரைக்கும் நடிகராக இருந்தீங்க, உங்களுக்கான ஒரு கூட்டம் வந்துச்சு. அரசியல்வாதி ஆன பிறகு அரசியலுக்கான அந்த கூட்டம் சில பேர் வந்து புதுசாக நிறைய பேர் சேருவாங்க. ஏன்னா அதில் வந்து புதுசாக ஏதாச்சும் ஒரு பதவி கிடைக்கும், இது கிடைக்கும்னு வரலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. அரசியல் இன்றைக்கி வந்து எம்ஜிஆருக்கு பிறகு எந்த நடிகனும் வரவே இல்லை தமிழ்நாட்டில், வரல.
சக்ஸஸாக வரல.
எத்தனை நடிகர் ஏற்கனவே பதினஞ்சு இருபது பேர் வந்துட்டாங்க, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து விஷால் வேறு, நான் தான் அடுத்தது வர இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டார்.
எங்கே சார்?
ஏதாச்சும் ஒரு தெ தெருவில் நிற்க போகிறாருன்னு வைங்க, நிற்கலாம். அவர் அவருக்கு என்ன, எங்கே வேணாலும் நிற்கலாம், யாரும் இது பண்ண போகிறதில்ல. அந்த மாதிரி இவரும் வந்து இவர் வந்து இவர் உறுதியாக வந்துட்டார், சம்பாதிச்ச பணமெல்லாம் வச்சுருக்காரு, அதை வச்சு செலவு பண்ணி வர்றாரு. ஆனால் இங்கே வந்து எம்ஜிஆருடைய இடத்த நீங்கள் யாரும் படி பிடிக்கவே இல்லை.
இப்போ வந்து அறுபத்தொம்போது அப்படிங்கிறது எச் வினோத்தோட இணையறாரு.
ஆமாம்
அது அரசியலுக்கான படம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தைரியமாகவே ஒத்துக்கிறாங்க இவங்க, அரசியலுக்கான படம் அப்படின்ட்டு.
ஆமாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம்
ஸோ இதில் அனிருத்தும் இணைய போகிறாரு.
ஆமாம்
இப்போ நீ இப்போ இன்றைக்கி வந்து அதோட அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இந்த அறுபத்தொம்போது படத்தை வந்து எப்படி விஜய் எப்படி கொடுக்க போகிறாரு, இதுக்கு தன்னோட கடைசி படம்.
இது அரசியல்னா நீங்கள் ஒன்று இப்போ அரசியல் அப்படின்னா நீங்கள் எந்த அரசியல் பண்ணி ஆகணும் அரசியல்னு வரும்போது, அல்லது நான் இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுவேன் நீங்கள் சொல்லணும். ஏற்கனவே தெலுங்கில் ஒரு படம் இவர் பண்ணியிருப்பார், நம்ம மகேஷ் பாபு, ஒரு சூப்பராக இருக்கும் அது, பரத் ஆகிய நான் அப்படின்னு செமையாக பண்ணியிருப்பார். அந்த கதையை பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து வில்லேஜில் போயிட்டு அவன் எல்லாமே மாற்றுவான். அதே சமயத்தில் இங்கே இருக்கிற பழம் பெருச்சாலி அரசியல்வாதியில் இவரை வந்து வேறு மாதிரி ப்ரொமோட் பண்ணி இவரை ஒழிக்க பார்ப்பாங்க. இதுதான் அந்த கதை, நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இவரோட கடைசி படம் அப்படின்றப்ப பெரிய ஹைப் இருக்கும் கன்ஃபார்மாக.
ஆமாம்
படம் பார்க்காதவங்க கூட இந்த படத்தை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ இன்னைக்கு என்ன,
ஒரு வேளை கடைசி படமாக இந்த மாதிரி மாறிடக்கூடாது இல்லை, கோட் மாதிரி இருந்தால் கொத்து புரோட்டாவாக மாறிடக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம் அது ஒன்றும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்களா கமெண்ட் பாக்ஸில் வந்து, பேசாமல் இவர் நடிக்கே வந்திருக்கலாம், எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாரு.
ம்
இப்போ சில பேர் கோவத்தில் இவர் நடிக்க போ அங்கே போயிட்டாருன்னா நடிக்க வரமாட்டாருன்னு ஓட்டு போடாமல் விட்டாங்கன்னா என்ன சார் நடக்கும்?
இல்லை, அப்படி பண்ண மாட்டாங்க. சில பேர் நினைக்கலாம் வந்தால், சில பேர் இருப்பாங்களே, சில பேர் வந்தால் ஏதாச்சும் பண்ணுவார் அது பண்ணுவார்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் சொல்லலை, நினைக்கலாம் இவர் வந்தால் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு.
தீவிர ரசிகர்கள்லாம் இருக்காங்களா,
ஆனால் வந்து தீவிர ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது சார். இப்போ உங்கள் வீ ஆமாம், உங்கள் வீட்டில் பத்து பத்து ஓட்டு இருக்குது சார் உதாரணமாக.
பொதுமக்களும் மனசு வைக்கணும்.
அதில் எத்தனை பேர் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க? ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. மிச்சம் மிச்சம் எட்டு ஓட்டு வெவ்வேறு இருக்குல்ல. ஒன்று காங்கிரஸாக இருக்கும், டிஎம்கே இருக்கும், ஏடிஎம்கேவாக இருக்கும். நீங்கள் பத் அந்த பத்து ஓட்டில் அஞ்சு ஓட்டு உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் சக்ஸஸ் சார்.
ரெண்டு மட்டும் வச்சுட்டு நீங்கள் வந்து பத்தை எப்படி இது கேருக்கு இது பண்ண முடியும்? அஞ்சு இருக்குது அப்படின்னா ஓகே அப்படிம்பாங்க. அந்த அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பசங்க இப்போ வளர்ந்து வர்ற ஓரளவு கொஞ்சம் இதாக இது பண்ணுற நியூ ஜெனரேஷன் இவங்க தான்.
நியூ ஜென்ரேஷன்
இவங்க மட்டும் ஓட்டு மட்டும் உங்களுக்கு போட்டால் பத்தாது. இதை பற்றிலாம் நீங்கள் பேசியிருக்கீங்களா? மாணவர்களுக்கு நோட் புக்கும் பணம் கட்டிட்டா மட்டும் போருமா?
குரல் கொடுக்கணும், தைரியமாக பேசணும், போல்டா.
தைரியமாக பேசணும். நீங்கள் வந்து நீங்கள் மாணவர்களை குரல் கொடுக்குறீங்களே, இது ஏதோ நோட் புக்கெலாம் கொடுத்தீங்களே, ஏதோ ஒரு உதவி பண்ணீங்களே, அந்த மாணவர்களுக்கு நீங்கள் என்ன குரல் கொடுத்தீங்களா?
அது இல்லை,
அது அது எதுவுமே பண்ணாமல் நீங்கள் வந்து ஏதோ எப்போ ஒரு முறை நீங்கள் இலங்கை தமிழர்களுக்காக போய் உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா அது மட்டும் போருமா? நீங்கள் முந்நூறு கோடி ரூபா சம்பாதிச்சு உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க. படம் பார்த்தவன் என்ன என்ன வச்சுருக்கான்?
பாக்கெட்டில் இருக்கிறத கொடுத்துட்டான்,
பாக்கெட்டில் இருக்கிறது கொடுத்துட்டு உங்களுக்கு நெய் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணிட்டு தானே போகிறான். அவனுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அவனுக்காக நீங்கள் என்ன குரல் கொடுத்துருக்கீங்க?
அதுதான் முக்கியம்.
மக்களோடு இருந்தால் தான் சார். எம்ஜிஆர் வந்து காலம் பூரா இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய சொந்த வீட்டிலே இருந்தார். அவர் மூணு முறை முதல்வர் ஆன பிறகும் கூட அந்த ஒரு செங்கல் கூட மாற்றலை, அரசாங்கத்துடைய பணத்தில் ஒன்றுமே மாற்றலை, அப்படியே தான் இருந்தார். தன் சொந்த காரில் தான் வச்சுருந்தார். ஆனால் நீங்கள் முந்நூறு முந்நூறு கோடி ரூபா வாங்குறீங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இதை நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு கிராமத்தை தத்தெடுத்துருக்கலாம். நீங்கள் இருக்குல்ல சார், பணம் இருக்குல்ல சார், ஒரு கிர பெரிய கிராமத்தை தத்தெடுத்துருக்கலாம். ஏதாச்சும் ஒரு கிராமத்தில் இருக்க அவங்களுக்கெல்லாம் கல்விக்கான ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி, இலவச ஆள் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்கலாம், இலவச கல்விச்சாலையை கட்டி கொடுத்துருக்கலாம். பணம் இருக்குல்ல சார். நீங்கள் தாராளமாக ஒரு பத்து கோடி செலவு பண்ணால இலவசமாக ஒரு ம மருத்துவமனை கட்டலாமா? ஈஸியாக இலவசமாக தரலாமா? நடிச்சு நடிச்சிங்கல்ல அஞ்சு ரூபா டாக்டர்னு. ஆனால் நீங்கள் அஞ்சு ரூபா நடிகரா? முந்நூறு கோடி ரூபா நடிகர்கள்ல நீங்கள் என்ன பண்ணீங்க?
அது
இதுதான் சார் மக்கள் கேட்குறது. நீங்கள் அவர் இப்போ சில பேர் ஒரு சர்வே நடத்தும் போது கூட சார் அவருடைய கல் கொள்கை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. வர்றாரு வரட்டும், யார் வந்தாலும் இங்கே வரட்டும், ஆனால் என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணியிருக்காங்கிறத மக்கள் பார்க்குறாங்க.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்போ இவனை மாற்றிட்டு டக்குன்னு அனிருத்தை உள்ளே கொண்டு வந்துட்டாங்களே சார்.
ஆமாம். இல்லை அனிருத் இவங்க அவர் அனிருத்துக்கு ஃபேவரான ஆடல. இவங்க வந்து ஒரு குத்துப்பாட்டுனா ஒரு கூச்சல் ஒன்றும் சார், தாத்தா வர்றாரு பிறக்க போகிறாரு அப்படின்றாங்க, அதோடு போயிட்டார். வர்றீங்க டன் டனக்கா டன் டன், அவ்வளோதான்.
அப்போ வந்து அடுத்த படம் விஜய் படம் வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாகவும் இருக்கும்.
எதிர்பார்ப்பு இருக்கலாம், அரசியல் படமாக இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் எதிர்ப்பு எதிர்ப்பும் அதிகமாக இருக்கும்,
இப்போ கண்டிப்பாக ஒரு பரபரப்பு இருக்குது.
இருக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெரிய பரபரப்பு பஞ்சம் இல்லாமல் ஒன்று இருக்குது இருக்குது கண்டிப்பாக இருக்குது.
இருக்கும். ஆமாம்,
சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் நெக்ஸ்ட் நல்லா பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நீங்கள் சொல்கிறீங்க.
நமக்கு வந்து அவர் அரசியல்வாதியாக வர்றதை பற்றி இந்த இதுவும் கிடையாது.
ச குறைகளை திருத்திக்க சொல்கிறீங்க,
வாங்க மக்களுக்கு பண்ணுங்க, மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க, தைரியமாக பேசுங்க, மக்களுக்காக போராடுங்க.
தைரியமாக பேச சொல்கிறீங்க. ஏன் அமைதியாக இருக்கீங்க?
அதுதான் நாங்கள் சொல்கிறோம், மக்களுக்காக போராடினா தான் மக்கள் உங்கள் பக்கத்தில் நிற்பான். ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் பேசினா தான் உங்களை உங்கள் பக்கத்தில் அவர் நிற்பார். நமக்காக ஒருத்தர் இருக்காயா, நமக்காக ஒருத்தர் பேசுவாரியான்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் யாருமே பேசாமல் உங்கள் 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 படத்துலேயே உங்கள் வசனம் பேசிட்டு வீட்டிலேயே உட்காந்துட்டிங்கன்னா என்ன ஆகும்? மாநாடே எத்தனை வாட்டி இழு இழுன்னு இழுத்துட்டு போகுதே. மாநாடே இப்படி பண்ணணும் அப்படிங்கிற முறையே இல்லாமல் இழுத்துட்டே போகுதில்லை. இப்போ இப்போ தான் ஏதோ இங்கே எந்த இடத்துல ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண விஷயம் அது. நான் சொன்னேன் ஒரு மேலே நான் எங்கள் எங்கள் மேலே எங்களுக்கு நீங்கள் வர்றதை பற்றி எந்த தப்பும் கிடையாது.
சொன்னதெல்லாம் குறைகள் தீர்த்து கொண்டால் சந்தோஷம்.
ஆமாம், நாங்கள் என்ன சொல்கிறோம், வாங்க கம்பீரமாக வாங்க, மக்களுக்காக குரல் கொடுங்க, மக்களுக்காக போராடுங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி.